ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கடந்த பதிவிலே திருப்பூர் சாலமன் அவர்கள் இப்படிப்பட்ட சினிமா பாடலை சபைக்குள்ளே கொண்டு வந்த இந்த காரியங்களை இன்றைக்கு தலைவர்களாக இருக்கிறவர்கள் தட்டி கேட்கவில்லையே என்று ஆதங்கப்பட்டதின் அடிப்படையில்
இவைகள் எல்லாமே வெறுமனே தங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது, அல்லது பண விஷயத்திற்காக காணிக்கை, மற்ற காரியங்கள், வெளியில் இருக்கக்கூடிய அரசியல்கள் தங்களுடைய சபையில நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதற்காக மாத்திரம்தான் இந்த கூட்டமைப்புகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றனவா என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. சபையில உபதேச ரீதியாக, அதிலும் முக்கியமாக விசுவாசிகளையே விழத்தள்ளக்கூடிய மிக அதிபயங்கரமான கேவலமான போதனைகள் உள்ளே வரும் பொழுது இந்த மாதிரியான கூட்டமைப்பு தலைவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கிறது. அவர்களை நாம் மதிக்கிறோம், ஆனால் அவர்களுடைய பொறுப்பை நாம் ஒரு விசை உணர்த்து வைப்பதற்காக அல்லது சீர்தூக்கி பார்ப்பதற்காக தான் இந்த வீடியோ. தயவு செய்து மூத்த ஊழியர்கள், தலைவர்கள், நீங்கள் இதை பற்றி பேசுங்கள். நாளைக்கு வரலாறு இதை மன்னிக்காது. ஆண்டவர் நாளைய தினத்துல உனக்கு ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்தேன், சத்தியத்திற்காக நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தேனே, ஏன் நிற்கவில்லை என்று ஒரு கேள்வியை கேட்டால் நாம் எங்கே போய் முகத்தை வைத்துக் கொள்வது? இதை சொல்லுகிறதுனால எனக்கு வரக்கூடிய எல்லா ஆதாயமும் போனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லையே என்று ஏன் நாம் நினைக்க கூடாது? சிந்தியுங்கள் பிரியமானவர்களே. இந்த பதிவு என்னுடைய மனவேதனையினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது.
அந்த ஆதங்கம் சரியானதா அல்லது அந்த எதிர்பார்ப்பு பொருத்தமானதா என்பதை நாம் சிந்திப்பதற்காக ஒரு சில நிகழ்வுகளை கடந்த பதிவிலே நான் சுட்டிக்காட்டினேன். இப்பொழுது மீண்டும் ஒரு என்னுடைய சிந்தனை இதில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது இந்த ஜஸ்டின் இந்தியா அல்லது ஜான் ஜெபராஜ் அல்லது இயேசுடியான் இந்த வரிசையில் உள்ள இந்த ஊழியர்களுடைய செயல்களையும் அவருடைய செய்திகளையும் அவர்கள் மேடையிலே நடத்துகிற அந்த விதங்களையும் காணும்போது இவர்களெல்லாம் உண்மையான ஊழியக்காரர் அல்ல என்பதை தெளிவாய் வழங்க முடியும். அதாவது இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், கிறிஸ்தவத்தின் சத்தியத்தின் உண்மையான அடையாளங்களை அழித்து ஒரு போலியான கிறிஸ்தவ அடையாளங்களை கிறிஸ்தவத்திலே காட்டுவதற்காக, அதாவது சாத்தானால் அனுப்பப்பட்ட வேஷந்தரிக்கப்பட்ட ஊழியர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பதினாலு பதினைந்து வசனங்களிலே கூறுகிறது போல, அப்படிப்பட்ட அவருடைய ஊழியக்காரர் என்பது வெட்ட வெளிச்சமாக வெளியரங்கமாக தெரிகிறது. ஒரு சாதாரண உண்மையாய் ரட்சிக்கப்பட்ட விசுவாசி கொஞ்சம் வேதத்தை அறிந்தவர்களே இவருடைய செயல்களை எளிதாய் கண்டுகொள்ள முடியும். ஏன் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் கூட இதை பார்க்கும்போது இது கிறிஸ்தவமா என்று கேட்கிற நிலையிலே தான் இவருடைய நடவடிக்கை இருக்கிறது. எனவே இவர்களை பின்பற்றி போகிறவர்கள் பெரும்பாலும் சத்தியத்தை அறியாதவர்கள் அல்லது ரட்சிக்கப்படாதவர்கள் அல்லது உலக ஆசீர்வாதத்திற்காக ஓடுகிறவர்கள் தான் போக முடியும். உண்மையாய் ரட்சிக்கப்பட்டவர்கள் உண்மையை பின்பற்ற முடியாது. ஆனால் இதைவிட ஒரு மோசமான நிகழ்வு கொஞ்ச நாளைக்கு முன்பு நடந்தது. அதாவது தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி என்ற ஊழியத்தை செய்த லெனின் அவர்கள் ஒரு பக்கம் கடுமையா இந்த கள்ள ஊழியர்களை வேதத்தின் அடிப்படையில் எச்சரித்து பேசினார். அதை பார்க்கும்போது என்னை போன்ற சத்தியத்தை விரும்புகிற வாஞ்சிக்கிற அநேகர் அவரை பாராட்டவும் பின்பற்றவும் நேர்ந்தது. ஆனால் இன்னொரு பகுதியிலே அவர் ரட்சிப்பை குறித்து பேசும்போது அந்த செய்தி ரட்சிப்பையே கொச்சைப்படுத்துவதாக, இயேசுவின் இரத்தத்தையே அவமதிப்பதாக, அதாவது ஒரு ரட்சிப்பை ஒரு மேன்மை உள்ளது, விலையுயர்ந்தது, அதை ஒரு சீப் ரேட் நிலைமைக்குள்ளே கொண்டு பேசுவது போலதான் அவருடைய செய்தி இருந்தது. அதாவது ஒரு மனிதன் ஒரு முறை ரட்சிக்கப்பட்டு விட்டால் அவன் ரட்சிப்பை இழக்கவே மாட்டான். அவன் என்ன பாவம் செய்தாலும் இழக்க மாட்டான். கொலை செஞ்சா விபச்சாரம் செஞ்சா கூட இழக்க மாட்டான். அவன் கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி வாழணும், இப்படி செய்யணும், அப்பதான் பரலோகம் போவான் என்று சொல்வது பொருந்தாது. எப்படி வாழ்ந்தாலும் பரலோகம் போகலாம். பத்து கட்டளைகளை கூட சிறு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டாம். ஆம், எதிர்கால பாவத்தையும் இயேசு சேர்த்தே மன்னித்து விட்டார். எனவே ரட்சிக்கப்பட்டவன் பாவம் செய்யும் போது திரும்ப அவனுக்கு அதற்காக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, அது தவறு. இப்படி நிறைய காரியங்களை அடிக்கடி பேசி கொண்டு வந்தார். அது மட்டுமல்ல, நிறைய வேத வசனங்களுக்கு தவறான விளக்கங்களை கொடுத்தார். இப்ப இடுக்கமான வாசல், விசாலமான வாசல், யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தினுடைய விளக்கம், கெட்ட குமாரனுடைய ஓவை, எபிரேயர் ஆறாம் அதிகாரத்திலே மறுதலித்து போனவர்கள் என்று கூறப்பட்ட வசனம், எபிரேயர் பத்து இருபத்தி ஐந்திலே கூறப்பட்ட வசனம், ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரத்திலே இப்படி ரட்சிப்பை இழக்க முடியும் என்று கூறப்பட்ட வசனங்களுக்கெல்லாம் திரித்து தவறான விளக்கங்களை கொடுத்து போதித்தார். இதிலே அநேக நல்ல விசுவாசிகள் கூட வஞ்சிக்கப்படக்கூடிய ஏது இருந்தது. அப்போது இந்த தலைவர்கள் யாரும் இதை கண்டு கொண்டதாக தெரியவில்லை, இதை குறித்து வேதனைப்பட்டதாக தெரியவில்லை. திருச்சபை இது பாழ்படுத்தி விடுமே என்ற பாரம் என் போன்ற சிறு சிறு ஊழியர்களுக்கு இருந்தது. அந்த நாட்களிலே திருப்பூர் சாலமோன் சகோதரர் கூட இன்னைக்கு ஆதங்கப்படுற அளவுக்கு அவருடைய செய்திக்கு ஆதங்கப்பட்டு, அதாவது மிகுந்த வேதனைப்பட்டதாக அறிய முடியவில்லை. ஒரு சில செய்திகளிலே பொதுவாக அவர் அவருடைய உபதேசங்களை சுட்டிக்காட்டி பேசினாரே ஒழிய நேரடியாக அவருடைய பெயரை சொல்லி பேசவில்லை.
அப்போது ஒரு நிகழ்வு, அதாவது லெனின் அவர்களே வலிய சண்டைக்கு இழுத்தது போல திருப்பூர் சாலமோன் அவருடைய போதனை தவறு என்று ஒரு செய்தியை வெளியிட்ட போதுதான் திருப்பூர் சாலமோன் அவர்களுக்கு பதில் கொடுப்பதாக ஒரு சில வீடியோக்களை வெளியிட்டார். அதன் பின்பும் தொடர்ந்து லெனின் பேசியவுடன் இனிமேல் அவருக்கு பதில் கொடுப்பது இல்லை என்று சொல்லி அவர் ஒதுங்கிவிட்டார். சாம்சன் பால் பிரதர் மட்டும் அவருடைய செய்தியை நேராக எடுத்து பேசினால் அந்த பெயரை சொல்லவில்லை. என் போன்ற ஒரு சில ஊழியர்கள் தான் இதிலே பாரப்பட்டு இந்த செய்தி தான் இவருடைய ஊழியம்தான் அநேக விசுவாசிகளை வஞ்சித்து விடும் என்று சொல்லி பாரப்பட்டு எங்களால் முடிந்த அளவுக்கு அதை பேசினோம். குறிப்பாக என்னுடைய சேனல்ல பார்த்தீங்கன்னா பத்து செய்திக்கு மேல அவருடைய செய்தியை போட்டே நான் பேசினேன். அதே போல சென்னையை சேர்ந்த ஜீசஸ் அபவால் அந்த ஊழியத்தை செய்த சகோதரர் கிறிஸ்டோ மைக்கேலும் அந்த அளவுக்கு பாரப்பட்டு அவர்களும் அதை எதிர்த்து பேசினார்கள். அப்பொழுது லெனின் அவர்கள் எங்களை மறைமுகமாக ரட்சிப்பை இழக்க முடியும் என்ற போதகர் இப்படி பேசுகிறார், அதை வஞ்சனெல்லாம் பேசி பார்த்தார். அதன் பின்பு அந்த கிறிஸ்டோ சகோதரரும் நானும் இணைந்து யூடியூப்ல அவருடைய போதனை தவறு என்பதை சுட்டிக்காட்டி பேசினோம். உடனடியாக இவர் நேரடியாகவே எங்களுடைய படங்களை எல்லாம் போட்டு இவர்கள் கள்ள போதகர்கள், இவர்கள் பெரிய வேத வல்லுநர்கள் போல பேசுகிறார் என்று சொல்லி எங்களை அதிகமாக தாக்கி பேசினார். திருப்பூர் சாலமோனை நாங்கள் தூண்டிவிட்டதாக கூட குற்றம் சாட்டினார். ஆனாலும் எங்களுக்கு கொடுத்த பலத்தின்படி நாங்கள் தொடர்ந்து எங்களால் முயன்ற அளவுக்கு அதை எதிர்த்தோம். ஆனால் கர்த்தருடைய கிருபையினால் இன்னைக்கு அவரும் இல்லை, அவருடைய செய்தியும் யூடியூப்ல இல்லை. ஒருவேளை எங்களால் நடந்தது என்பதற்காக நான் சொல்லலை. கர்த்தர் ஒரு வேளை வரும்போது இந்த மாதிரி கர்த்தருக்கு பிரியமில்லாத சத்தியத்துக்கு விரோதமானவைகளெல்லாம் நிற்காது, அகன்று போய்விடும். அது எளிதிலே சீக்கிரம் போய்விட்டது. இன்னும் இவைகளும் எந்த காலத்திலே போகும் என்று தெரியாது. எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த சினிமாவினுடைய ஆதிக்கம் கிறிஸ்தவத்தில் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தைய இவர்கள் பெரும் தலைவர்கள் கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த அளவுக்கு அன்னைக்கு யூடியூப்லாம் இல்லை. அப்பொழுதே எனக்கு ஒரு பெரிய பாரம் இருந்தது. நான் போகிற சின்ன சின்ன சபைகளிலெல்லாம் இதை எச்சரித்து பேசினேன். எனக்கு தெரிந்த விசுவாசிகள் ஊழியர்களோடு இதை பகிர்ந்து கொண்டே இருந்தேன். ஆனாலும் அந்த பாரம் என்னை அழுத்தினபடினாலே அந்த நாட்களிலே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு வருஷத்துக்கு முன்பதாக சினிமாவை இயேசு ஆசீர்வதிப்பாரா அங்கீகரிப்பாரா என்று சொல்லி ஒரு செய்தியை, சினிமா எப்படியெல்லாம் சமுதாயத்தில் கேடு விளைவிக்கிறது, வேதம் அதை எப்படி தவறு என்று சொல்கிறது, பாவம் என்று சொல்கிறது என்பதெல்லாம் விளக்கி ஒரு மணி நேரம் ஒரு ஆடியோவாக பேசி சிடி கேசட்டு கொஞ்சம் வாங்கி அதில் பதிவு பண்ணி தெரிந்த போதகர்களிடம் ஆள் விசுவாசிகளிடமெல்லாம் கொடுத்தேன். ஒரு சிலருக்கு தபாலில் கூட அனுப்பினேன். என்னால் முடிந்ததை அன்றைக்கு அது செய்தேன். அதில் அன்றைக்கு நான் பேசி அந்த பதிவு கூட ஒரு கேசட் இடத்துல இருக்கிறது. ஒருவேளை கர்த்தருக்கு சித்தமானால் அது ஒரு மணி நேர பதிவு. அதை Arockiya Manna சேனலிலே வரும் நாட்களிலே பதிவிட விரும்புகிறேன். ஏன்னா அந்த காலத்துக்கு அது அவசியம் என்பதையும் நான் உணர்கிறேன். அன்பானவர்களே, நிச்சயமாக ஒரு தவறான போதனை வரும்போது நாம் ஆதங்கப்பட வேண்டும், எச்சரிக்க வேண்டும். அது நம்ம மேல் விழுந்த ஒரு கடமை. ஆனால் அது பட்சபாதம் இல்லாமல் செய்ய வேண்டும். யாரா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி. அப்படி செய்ய வேண்டுமானால் நிச்சயமாக எலியாவை போன்ற ஒரு வாழ்க்கை முறை இருந்தால்தான் செய்ய முடியும். ஏன்னா எந்த ஒரு மனித பலத்தையும் எந்த ஒரு பணத்தையும் தேடாதபடி ஆற்றங்கரையில் ஒளிஞ்சிருந்தா ஒளிந்திருப்பார், ஏழை இடத்துல போய் சாப்பிடுனா சாப்பிடுவார். இன்றைக்கு அந்த நிலை இருந்தால்தான் இப்படி பட்சபாதம் இல்லாமல் இவைகளை கண்டிக்க முடியும். அல்லது யோவான் ஸ்நானகனைப் போல ராஜாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ராஜா கிட்ட ஆதாயம் எனக்கு தேவையில்லை என்று சத்தியத்தை பேசுவர்களாக இருக்க வேண்டும். அல்லது பவுல் சொன்னது போல என் நிலைமையிலும் மனரமியமாக இருக்க கற்றுக்கொண்டேன் என்ற நிலையிலே ஊழியர்கள் இருக்க வேண்டும். அல்லது பவுல் எனக்குரியவைகளுக்கும் என்னோடு இருக்கிறவர்களுக்கும் நான் வேலை செய்து சாப்பிட்டேன்னு சொன்ன மாதிரி இன்றைக்கு ஊழியர்கள் தனக்குரிய தேவையை சந்திப்பதற்கான ஒரு வருமானத்தை வச்சாதான் பேச முடியும். விசுவாசிகளை சார்ந்திருந்தாலோ பணத்தை நோக்கி இருந்தாலோ ஒரு கூட்டம் மக்கள் என்னை பின்பற்ற வேண்டும் விரும்பி விரும்பினாலோ அப்படி சத்தியத்தை பேச முடியாது. எனவே அன்பானவர்களே, இனிமேல் இந்த ஊழியர்கள் பெரும் ஊழியர்கள் பேசுவாங்க, அவங்க எச்சரிப்பாங்கன்னு எதிர்பார்ப்பது அர்த்தமற்றது, நியாயமற்றது, பிரயோஜனம் இல்லாதது. என்னை பொறுத்த மட்டிலும் உண்மையாய் சத்தியத்தை அறிந்த விசுவாசிகள் இன்னைக்கும் மறைவா இருக்காங்க. இப்படிப்பட்ட காரியங்களை பார்க்கும்போது இருதயத்திலே குமுறி கொண்டு இருக்கிறார்கள். எனக்கு தெரியும், சின்ன சின்ன அளவிலே அவர்களும் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அதனால சுவிசேஷம் அறிவிப்பது எவ்வளவு முக்கியமான கடமையா இருந்ததோ அதே போல இந்திய காலகட்டத்திலே சுவிசேஷத்தை அறிந்தவர்களுக்கு சத்தியத்தை அறிவிப்பது ரொம்ப அவசியமா இருக்கிறது. அந்த அளவுக்கு சத்தியத்தை அறிவிக்கணும். இயேசு கிறிஸ்துவும் சொன்னார், மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தெட்டாம் அதிகாரத்திலே, நீங்கள் போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி நான் கற்றுக் கொடுத்தவர்களை அவர்கள் கை கொள்ளும்படி, கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்னார். அதனால இன்னைக்கு இந்த தவறான ஊழியங்களை நம்மால் முடிந்த அளவுக்கு, நம்முடைய பலத்துக்கு எந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். ஒருவேளை உங்களுடைய போதகரே தவறு செய்தாலும் நாம் அவரிடத்துல போய் இந்த தவறு, இது வசனத்தின்படி தவறு என்று எச்சரிக்க வேண்டும். நான் தான் போன பதிவில் போட்டிருந்தேன். அந்த போதகர் அப்படி பேசும்போது அந்த விசுவாசிகள் எழும்பி கேட்டிருந்தா கொஞ்சம் தடுக்கப்படும். கேட்கலன்னா அவர்களை விட்டு நாம் விலகி விடலாம். அதே போல சின்ன சின்ன சபையில இருக்கிற போதகர்கள் இப்படிப்பட்ட ஊழியர்களை அங்கீகரிக்கவோ அவர்களை உங்களுடைய ஆலயங்களை கூப்பிட்டு கன்வென்ஷன் வைக்கவோ கூடாது. அவர்களை நாம் பயன்படுத்துவதே தவறு. அப்படிப்பட்டவர்களுக்கு எச்சரிப்பு கொடுக்க வேண்டும். அப்படி செய்யும் போதுதான் இந்த உபதேசங்கள் ஓரளவுக்கு தடுக்கப்பட மக்கள் விழிப்புணர்வடையவே ஏதுவாக இருக்கும். நாம் செய்வதனாலே நின்றுவிடப் போகிறது என்பதல்ல. ஆனால் நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே கூடும் என்று வேதம் சொல்கிறது. நம்ம நடுகிற வேலையும் நீர் பாய்ச்சுகிற வேலையும் செய்வோம். இது எப்பொழுது தடுக்க வேண்டும், எப்பொழுது நிறுத்த வேண்டும் என்பது ஆண்டவருக்கு தெரியும். ஏன்னா தேவனுடைய அனுமதி இல்லாமல் இதெல்லாம் நடக்காது. இந்த ஜான் ஜெபராஜ், இந்த ஜஸ்டின், இந்த இயேசுடியான் இவங்களெல்லாம் மேடை பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது என்ன பெருமை, அவருடைய பேச்சு, தன்னை தானே புகழுகிற நிலைமை. அதை பார்க்கும்போது ஏரோது அப்போஸ்தலருடைய நம்ம வாசிக்கிறோமே, ஏரோது பிரசங்கம் பண்ணும்போது அவ்வளவு மினுக்கா பிரசங்கம் பண்ணானாம். அப்பொழுது ஜனங்கள் இது மனுஷ சத்தமில்ல தேவ சத்தம்னு ஆர்ப்பரிச்சாங்களாம். அது மாதிரிதான் அவங்களுக்கு கீழே இருந்து கைத்தட்டுற ஜனங்களும் அல்லேலியா சொல்ற ஜனங்களும் அப்படிதான் தெரிகிறது. ஆனா அன்றைக்கு உடனடியாக ஏரோது அழிக்கப்பட்டான். ஒரு இவர்களுக்கு கிறிஸ்த காலத்தை கர்த்தர் நியமித்திருக்கலாம். எல்லாவற்றுக்கும் முடிவு உண்டு. என்னைக்கு சத்தியத்துக்கு விரோதமா எழும்புனானோ அது அது சாத்தானுடைய செயல்தான். ஆகவே இவர்கள் மட்டுமல்ல, நிறைய பேர் இன்னும் மறைவா இருக்கிறாங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் அறிவார். ஆகவே அந்தந்த பகுதியில யார் யார் காண்கிறார்களோ அவரவர்கள் அந்தந்த இடத்துல இப்படி எச்சரித்து செயல்பட்டால், ஒரு சுவிசேஷம் அறிவிப்பது போல சத்தியத்தை அறிவதற்கு வைராக்கியம் கொண்டால் நிச்சயமாக ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதற்கு ஏதுவாயிருக்கும். எனவே நீங்கள் சிந்தித்து உங்களால் இயன்ற மட்டும் சத்தியத்திற்காக வைராக்கியமாய் நிற்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.